எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to Trinethra's Kitchen.
இன்றைக்கி நம்ம சேனலில் வரலட்சுமி பூஜையோட வரலாறு பற்றி பார்க்க போகிறோங்க. வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியே மானிட உருவத்தில் வந்து இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர விரதம் தான் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்துக்கு நிறைய கதைகள் சொல்லப்பட்டாலும் அதில் இருக்க ஒரு கதை பற்றி நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வரலட்சுமி விரதத்துக்கான வரலாறு, அதை பற்றின ஒரு சின்ன கதை. எதனால் நம்ம வரலட்சுமி விரதம் கடைப்பிடிக்கிறோம், வரலட்சுமி விரதம் நம்ம இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சௌராஷ்டிரா நாட்டின் மன்னர் பத்ரசர்வா. இவர் தீவிரமான விஷ்ணு பக்தர். இவரோட மனைவி பெயர் சந்திரிகா. இவங்க ரொம்ப சாந்த குணம் கொண்டு கோவம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு 7 ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. சந்திரிகாவுடைய நல்ல குணங்களை பார்த்த மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி விரதத்தை பற்றி சந்திரிகாவுக்கு எடுத்து சொல்லலாம் அப்படிங்கறக்காக ஒரு வெள்ளிக்கிழமை நாள் துவாதசி திதி அன்னைக்கு ஒரு சுமங்கலி பெண் உருவத்தில் அரண்மனைக்கு வராங்க. அந்த நேரம் சந்திரிகா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயாரை பார்த்ததும், அம்மா நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகாலட்சுமி சொல்கிறாங்க, சந்திரிகா நீ ரொம்ப நல்ல குணங்களெல்லாம் கொண்டவன். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை துவாதசி திதி அன்னைக்கு மகாலட்சுமியை விரதம் இருந்து வணங்காமல் இந்த மாதிரி வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கியே, இது நியாயமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டதும் சந்திரிகாவுக்கு ரொம்ப கோபம் வருது. இது வரைக்கும் கோபமே படாத சந்திரிகா சுமங்கலி பெண் உருவத்தில் வந்திருக்க மகாலட்சுமி தாயாரை பார்த்து கோபப்பட்டு, எப்படி நீ என்னை பார்த்து கேள்வி கேட்கலாம், இந்த நாட்டுக்கே ராணினா நான் சாப்பிட்டதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு சுமங்கலி பெண் உருவத்தில் இருக்க மகாலட்சுமி தாயாரோட கன்னத்தில் அரைஞ்சு உடனே இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு கோவப்படுறார். சுமங்கலி உருவத்தில் இருந்த மகாலட்சுமி தாயார் ரொம்ப வருத்தத்துடனும் கண்ணீருடனும் அந்த இடத்துல இருந்து வெளியேறாங்க. அப்போது அங்கே வந்த சந்திரிகாவுடைய மகள் ஷியாமா மகாலட்சுமி தாயார் கிட்ட போய், அம்மா நீங்கள் யார், ஏன் அழறீங்க அப்படின்ட்டு கேட்குறா. மகாலட்சுமி தாயார் சொல்கிறாங்க, நான் உன்னோட அம்மாவுக்கு அவளோட தப்பை சுட்டி காட்டி நல்லது சொல்லலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஆனால் அவள் அதை கேட்காம என்னை அடித்து அவமானப்படுத்தி வெளியே போக சொல்லிட்டா. நான் இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஷியாமா மகாலட்சுமி தாயார்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள உட்கார வச்சு, எங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்ல வந்தீங்களோ அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதை பார்த்த மனம் குளிர்ந்த மகாலட்சுமி தாயார் ஷியாமாக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. ஆடி மாதம் வளர்ப்பிறைக்கு முன்னால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துவாதசி திதியில் 16 வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை நினைத்து நீ பூஜை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு செல்கிறாங்க மகாலட்சுமி தாயார்.
இதுக்கப்புறம் ஷியாமாக்கு திருமணம் நடந்து அவ அவளோட புகுந்த வீட்டுக்கு போயிடுறா. அங்கே போய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சுட்டு வர்றதுனால அவளோட குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்குது. மகாலட்சுமியை அடித்து அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனதுனால பத்ரசர்வா மன்னரோட செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அவர் போர்லேயும் தன்னோட நாட்டை இழந்து சொத்துக்கள் செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து கடைசியில் தங்கறக்கு கூட இடம் இல்லாமல் காட்டுக்கு வந்துடுறாங்க. இது தெரிஞ்ச ஷியாமா அவங்கள அவளோட நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு சேவகன் மூலயமா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள பார்த்துக்கிறா. ஒரு நாள் ஷியாமா ஒரு பாத்திரம் நிறைய தங்க காசுகளை கொண்டு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்து, இதை வச்சு நீங்கள் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. ஷியாமா அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறமா பத்ரசர்வா அந்த பாத்திரத்தை திறந்து பார்க்குறாங்க. தங்க காசுகளுக்கு பதிலாக வெறும் கறி துண்டுகளாக இருக்குது அதில். இதை வந்து பத்ரசர்வா ஷியாமா கிட்ட சொல்கிறாரு. அப்போ தான் ஷியாமாக்கு ஞாபகம் வருது, அவளோட அம்மா மகாலட்சுமியை அவமானப்படுத்தி அனுப்புனது. உடனே அவளோட அம்மாவை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி மகாலட்சுமி தாயார்கிட்ட மன்னிப்பு கேட்டு வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க சொல்லி ஷியாமா அவளோட அம்மாவுக்கு சொல்கிறா. தன்னோட தவறை உணர்ந்த சந்திரிகா மனம் வருந்தி மகாலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டு வரலட்சுமி விரதத்தை தொடங்குறாங்க. நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. பத்ரசர்வாக்கும் தைரியலட்சுமியோட அருளால் அவர் திரும்பவும் தன்னுடைய ஆதரவாளர்கள்லாம் திரட்டி போர் செய்து இழந்த தன்னோட நாட்டை மீட்கிறாரு. பழையபடி தங்களோட செல்வங்கள் எல்லாம் திரும்ப பெற்று நல்ல நிலைமைக்கு வராங்க. தன்னோட பெற்றோர் நல்ல நிலைமைக்கு வந்ததை பார்த்து ஷியாமா ரொம்ப சந்தோஷப்படுறான். வரலட்சுமி விரதத்தோட மகத்துவத்தை பற்றி நிறையா பேருக்கு எடுத்து சொல்லி வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க சொல்கிறா. மகாலட்சுமி பாற்கடலில் அவதரிச்சவங்க. மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து விஷ்ணு பகவான் பூமியில் அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் இவங்களும் சீதாவாகவும் பத்மாவதியாகவும் துளசியாகவும் ஆண்டாளாகவும் இன்னும் பல அவதாரங்களை எடுத்து பூலோகத்திலையும் விஷ்ணு பகவானை கரம் பிடிச்சாங்க. செல்வத்தின் அம்சமாக இருந்து நம்மளோட பாவ புண்ணியத்திற்கு ஏற்பவும் விதி பலனுக்கு ஏற்பவும் செல்வத்தை வழங்குறாங்க மகாலட்சுமி. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக கடைபிடிக்கப்படுற விரதம் தான் மகாலட்சுமி விரதம். நித்திய சுமங்கலியான மகாலட்சுமியை நம்ம வழிபட்டுட்டு வர்றது மூலயமா அவங்களோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களோட வீட்டில் அஷ்டலக்ஷ்மியும் குடியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறது மூலயமா சுமங்கலி பெண்களோட மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். திருமணம் தோஷம் உள்ள கன்னி பெண்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கவங்களுக்கு செல்வம், தானியம், தைரியம், வெற்றி, வீரம், புத்திர பாக்கியம், கல்வி இது மாதிரியான 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Trinethra's Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.